ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. அது கூடயே நம்ம வீட்டில் தொந்தரவு பண்ணிட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளிக்கு உண்டான டிப்பும் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக வந்து இதுகளையெல்லாம் துரத்தலாங்கிற டிப்பும் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சோப்பு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இது சோப்பு தண்ணி இல்லாமல் இந்த அடுப்பை எப்படி ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அடுப்பு பாருங்கள், நான் க்ளீன் பண்ணுறதுக்காகவே நல்லா எண்ணெய் பிசுக்கோடு இருக்குங்க. அதை வந்து அப்படியே தான் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அடுப்பு மே அடுப்பு மேலே பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு இந்த அடுப்பை நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கேங்க. இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தூளுப்பு தாங்க. இந்த தூளுப்பு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரப்பரில் எல்லா பக்கமும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் தேய்க்கும் போதே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போயே அடுப்பு பார்க்க பளிச்சுன்னு இருக்குங்க. இது கூட நம்ம இப்போ இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அந்த பொருள் சேர்க்கறனால பார்த்திங்கன்னா இன்னி அடுப்பு நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க. அது நம்ம வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற திருநீர் தாங்க. இந்த மாதிரி திருநீர் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து நல்லா தொடச்சி எடுத்து பாருங்கள். அடுப்பு இன்னி கொண்டு பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுப்பு க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுற பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக வந்து வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. வெங்காயம் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா கிலோ கணக்கில் வெங்காயமாக இருந்தால் கூட ஈஸியாக வந்து கட் பண்ணலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவில் நான் காட்டியிருக்கிற மாதிரி சைடில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே திருப்பி வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வெங்காயம் நல்லாவே பொடி பொடியாக இருக்குங்க. நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் பூரி செய்வாங்க. ஃபஸ்ட் நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் எடுக்கும்போது பூரி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹார்டாக இருக்குங்க. சில சமயங்களில் காஞ்சி மா காஞ்சி போன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் தூக்கி தான் போடுவாங்க. அதுக்கு பதில் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம இனிமேல் வந்து காஞ்சி போன பூரியை கூட தூக்கி போட தேவை இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு நான் இட்லி சட்டி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேங்க.
இப்போ இந்த இட்லி சட்டி மூடி தட்டில் வந்து இந்த மாதிரி பூரியை வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா சுடுதண்ணி கொதிக்கும் போது வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பூரி நல்லாவே சாஃப்டாக ஆயிருங்க. கொஞ்சம் கூட கல் மாதிரி இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், பூரி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயும் நெல்லிக்காய் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. நெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு எப்படி ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வைக்கிற டிப் தான் பார்க்க போகிறேங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் போட்டுக்கலாங்க. நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி நெல்லிக்காவை போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ இன்னொரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த நெல்லிக்காய் மேலே கவர் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் வந்து மூடிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மூடி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ நாளாக இருந்தாலும் சரிங்க, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா எலி பெருச்சாளிக்கு உண்டான டிப் தாங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட இன்ஸ்டன்ட் காப்பித்தூள் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்க அதையும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து காப்பித்தூள் எடுத்துருக்கேங்க. இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேங்க. அதுதான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூளுங்க. வெறும் தனி மிளகாய் தூள் தான் சேர்க்கணுங்க இதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த பதத்துக்கு வந்து நல்லா வந்து க கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கல கலந்து எடுத்துகிட்டு ஒரு பாதியை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சிட்றேங்க. மீதி இருக்கிறதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்து கலக்கி எடுத்துக்கலாங்க. இந்த டிப் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் ரொம்பவே பவர்ஃபுல்லான டிப்புங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் பே பேஸ்ட் மாதிரி வந்து கலக்கியாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அட்டை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த அட்டையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த அட்டையை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்கிற பேஸ்ட்டை வந்து இந்த அட்டையில் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி தொந்தரவு எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே கொண்டு போய் வச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக இதோட வாசத்துக்கே பல்லி கரப்பாம்பூச்சி எங்கே இருந்தாலும் சரிங்க ஓடி போயிடும். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் வராதுங்க.
பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து அடுப்பு மேலே தான் வைப்பேங்க. இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே வந்து வச்சு விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இதோட வாசம் இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பல்லி அதை சாப்பிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த பக்கமே வராதுங்க. அதே மாதிரி நம்ம சமையல் கட்டில் மேலே இருக்கிற ஜன்னல் மேலேயும் ஒன்று வச்சு விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மளிகை சாமான டப்பாவெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த டப்பாக்கிட்டேயும் ஒன்று வச்சு விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எலி பெருச்சாளிக்கு உண்டான டிப் தாங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கோதுமை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு ஐட்டம்லாம் எது செஞ்சு வச்சாலும் கண்டிப்பாக அது அதோட அதோட வாசத்துக்கே எலி சாப்பிட வருங்க. சாப்பிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. கண்டிப்பாக அதோட வயிறு கெட்டு போயிருங்க. அதனால் கண்டிப்பாக அடுத்த டைம் உங்கள் வீட்டு பக்கம் வராதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து சின்ன குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாவில் வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த காப்பித்தூள் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை சாப்பிட எலியோ பெருச்சாலியோ வந்து சாப்பிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வயிற்றுல பிரச்சனை வந்துடுங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் அது வராது. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பா பால் மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயோட வாசத்துக்கே கண்டிப்பாக எலி வந்து வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துக்கலாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு உருண்டையை வச்சு விட்டுட்டேங்க. நம்மளுக்கு எலி பெருசாலி தொந்தரவு எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே கொண்டு போய் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. எனக்கு இந்த இடத்துல அதிகமாக இருக்குது, அதனால் இங்கே வச்சு விட்றேங்க. அதே மாதிரி எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே எலி தொந்தரவு இருக்குங்க. அங்கேயும் ஒன்று வச்சு விட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.